Kovilpalayam பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மட்டன் ஸ்டாலுக்கு தான் வந்திருக்கோம். அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம சரவணம்பட்டி டு நம்ம அன்னூர் ரோட்டில் பார்த்தீங்கன்னா கோவில்பாளையத்தில் வந்து மட்டன் ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க. இங்கே வந்து கிலோ வந்து ஒரு ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து மட்டன் கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆல்சோ நான் வந்து இன்ஸ்டாலேயே போஸ்ட் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ ரொம்ப ட்ரெண்டிங்கில் போச்சு. ஸோ இந்த கடையில் என்னென்ன மாதிரியான ஆடுகள் வந்து இங்கே வந்து விற்பனைக்கு வருது, ஸோ இவங்க வந்து மட்டன் வந்து எந்த ரேட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத கிளியராக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கங்க, உங்கள் பேருங்க?
ஆமாண்ணா. சவுந்தரராஜுண்ணா.
நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த பிஸ்னஸில் என்னென்ன மாதிரியான லாப நஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள்.
பிஸ்னஸ்னா கறி தானே வெட்டிட்டு இருக்கோம்.
ஆ
இதில் வந்து ஆடு வந்து நம்ம வாங்குறதா, சந்தையில் போய் வாங்குறதா, கிராமத்தில் சுற்றி வாங்குறது தாங்க.
ஆ ஆ ஆ எங்கே வாங்குறீங்க?
பாதிக்கு பாதி. வேறண்ணா கன்னிவாடி, முத்தூர், காங்கேயங்க, இங்கே வெள்ளை கோயில், இங்கே அன்னூர் சந்தைக்கு வருங்க.
ஆ ஆ ஆ ஆ நீங்கள் என்ன ரேட்டுக்கு வாங்கிட்டு வரீங்க?
இது மாதிரி சந்தையில் தானே வாங்குறது. ம். நான் ரேட்டை வந்து நம்ம பேசி வாங்குறது தாங்க.
ஆ ஆ
நம்ம பேசி வாங்குறது தான். பத்து கிலோ வந்தால் ஒரு ஆறு ரூபாய்க்கு அது மாதிரி வாங்கினா குடல் தலை மிச்சம் ஆகும்.
ஆ ஆ ஓ இப்போ ஆடு வந்து வெள்ளாடு தான் நீங்கள் வாங்குறீங்களா இல்லை செம்பரி ஆடு?
அது மாதிரி பேசி வாங்கிட்டு வர்றது தாங்க. ம். வெள்ளாடும் வாங்க, செம்பிளி ஆடும் வாங்குங்க. ஆனால் ரெண்டுமே தானே.
நீங்கள் விற்பனைக்கு விற்பனைக்கு வைக்கிறது? ஓ ஆ
ஏன்னா வெள்ளாடு கேட்பாங்க, பாய் மாதிரி நிறைய பேர் செம்பிளி ஆடு கேட்பாங்க. டேஸ்ட் ரெண்டுமே டிஃப்ரெண்ட் வருங்க.
ஆ ஆ
ஏன்னா வெள்ளாடு கேட்குறீங்க வெள்ளாடும் கொடுப்போம், செம்பிளி ஆடு கேட்குறீங்க செம்பிளி ஆடும் கொடுப்போம்.
செம்பரி ஆடு.
ம்
இப்போ வெள்ளாடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோவில்பாளையம் சர்க்கிளில் எல்லா பகுதியிலையுமே ஐநூற்றம்பது ரூபாய்க்கு தான் போட்டுட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
ஏன் இங்கே மட்டும் அந்த ரேட்டு வந்து கம்மியாக இருக்கு?
இங்கே மட்டும் இந்த ரேட்டுன்னாங்கன்னா இது வந்து ஒரு ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷம் ஆடுங்க.
ஆ ஆ ஆ ஆ
அதனால இந்த ரேட்டுங்க. இங்கெல்லாம் வந்துங்க பல்லு ஓட்ட ஆடு அப்படிம்பாங்க, பல்லு ஓட்ட ஆடு அப்படிம்பாங்க.
ஆ
அந்த ஆடு தான் அறுப்பாங்க.
ஆ
இது வந்து குக்கரில் போட்டு ஒரு பத்து விசில் பன்னெண்டு விசில் அது மாதிரி விட்டாதான் இது வேக்காடு கொடுக்குங்க.
ஆ
நீங்கள் அந்த எட்நூறுவாய்க்கு தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வாங்குறதெல்லாம் அந்த ஆறு மாதத்து குட்டிங்க.
ஆ
நீங்கள் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு வாங்குறதெல்லாம் அந்த மூணு மாதத்து குட்டிங்க.
ஆ
அந்த குட்டி டிஃப்ரெண்ட் தான், வயசு டிஃப்ரெண்ட் மட்டும்தாங்க.
வயசு டிஃப்ரெண்ட்டு.
வெங்காயம் வாங்குற மாதிரி அது டக்குன்னு வெந்துருங்க.
ஓ ஆ
உங்களுக்கு இது மாதிரி அது டேஸ்ட் வராது. ஆனால் இது ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷங்கிறப்போ இது நல்லா டேஸ்ட் வருங்க.
ஆ நல்லா கடி சாப்பிடும்போது நல்லா இருக்கும்,
குழம்பு நல்லா டேஸ்ட் வரும். நல்லா கடி சாப்பிட்ற நல்லா கடிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. ம்.
நல்லா இருக்கும்.